எசாயாவின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீர்களானால், தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நாசமாக்குகிற சர்ப்பத்தை தமது பட்டயத்தினால் தண்டிப்பார்னு சொல்லியிருக்கிறது. லிவியாதான் என்னும் கோணலான சர்ப்பம். சர்ப்பம் நேராவே போகாது, கோணல் வாணல் தான் போகும். அந்த சர்ப்பம் தான் ஏவாளை ஏமாற்றினது. அந்த சர்ப்பத்து நிமித்தமாய் தான் ஜனங்கள் பரிசுத்தமாய் உருவாக்கப்பட்டவர்கள் பாவத்தில் விழுந்து போனார்கள். ஆனால் விழுந்து போனவர்களை கர்த்தர் அப்படியே விழுந்து போனவர்களாய் விடவில்லை. அவர்களை மீட்டெடுக்கும்படியாக அவர் தோட்டத்தில் வந்து இறங்கி தம்முடைய பிள்ளைகளாகிய ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தோலுடைகளை உடுப்பித்தார். அதற்கு பிற்பாடு இந்த சர்ப்பத்தின் தலை நசுக்கும்படியாய் கல்வாரி சிலுவையில தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அப்படிப்பட்டதான தேவனாகிய கர்த்தருடைய வசனத்தில் சொல்கிறது என்னவென்று கேட்டால், அக்காலத்தில், அதாவது உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற சாத்தானுடைய செயல்களை நான் அழிக்கும் போது, 2ஆம் 3ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும். நான் திராட்சை தோட்டத்தை உண்டாக்குவேன். நான் உண்டாக்குகிற அந்த திராட்சை தோட்டத்தை குறித்து நீங்கள் பாடணும். தேவனுடைய ஜனங்கள் எப்போதும் பாடணும், துதிக்கணும், சந்தோஷமா இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமா இருக்க கற்றுக்கொள்ளணும். பிலிப்பியர்ல சொல்லியிருக்கு, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். தெசலோனிக்கர் சொல்லும் பொழுது சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் சொல்லியிருக்கிறது. ஸோ இங்கே என்ன என்று கேட்டால் பாடணும். ஏன் என்று கேட்டால் இந்த தோட்டத்தை குறித்த ஒரு மேன்மை குறித்து அடுத்த வசனத்தை சொல்லியிருக்கு, கர்த்தராகிய நான் உங்களுக்கு தந்த திராட்சை தோட்டத்தை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்தில் உபாகமத்தில் என்று நினைக்கிறேன் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், நான் உங்களுக்கு தருகிற தேசம் செழிப்பான தேசம் மாத்திரமல்ல, இரவும் பகலும் என்னுடைய கண்கள் அந்த தேசத்தின் மேல் இருக்கும். தேவ பிள்ளைகளை குறித்து வேதம் சொல்லுகிறது என்னவென்று கேட்டால், இரவும் பகலும் கர்த்தர் நமது மேல் தம்முடைய கண்களை வைத்திருக்கிறார். இங்கே சொல்லுகிறது என்னவென்று கேட்டால், கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றுவேன். உங்களை காப்பாற்றுகிறது வேற யாரும் கிடையாது, தேவனாகிய கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சுவேன். சில சமயத்தில் வறண்டு போவோம், சோர்ந்து போவோம், சந்தோஷம் இருக்காது. அப்படிப்பட்ட சோர்ந்து போற நேரங்களிலே அடிக்கடி பரிசுத்த ஆவியானவர் என்கிறதானே தண்ணீரை நான் பாய்ச்சி ஆவியானவரால் நிரப்பி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். இந்த காலை வேளையில ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டவர்களாக இருப்பீர்களானால், அந்நிய பாஷை பேசி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களானால், யாரும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு அடிக்கடி உங்கள் மேல் தேவனாய் கர்த்தர் நீர் பாய்ச்சி அதை காத்துக்கொள்கிறது மாத்திரமல்ல, ஒருவரும் அதை சேதப்படுத்துவதற்கு விடவும் மாட்டார். அப்படிப்பட்டதான ஒரு பாதுகாப்பை தேவனாய் கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவனாய் கர்த்தர் கட்டளையிடுவாராக. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றுவேன், அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சுவேன், ஒருவரும் அதை சேதப்படுத்த விடமாட்டேன், அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். எத்தனை மனோகரமான ஆசீர்வாதமான வார்த்தை. God bless you abundantly again and again and again and again. Amen.